இல்லை, பயமில்லை, பயமில்லையே, எனக்காக யுத்தம் செய், பயமில்லையே. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ எழும்பி பிரயாணம் பண்ணு, நீ வேகமாக, உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். உங்களை விட வேகமாய் ஓடினவர்கள் பார்ப்பார்கள். கர்த்தர் பார்க்க வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க கை வச்ச உடனே சிலது டக்குன்னு அவங்களுக்கு நடந்துரும். அவங்க போய் காலடி எடுத்து வச்சோம்னா டக்கு டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வழிகள் திறக்கும். ஆனா சிலருக்கு வந்து ரொம்ப ஸ்லோவா தான் மூவ் ஆகும். ஆனா ஒண்ணு நினைச்சுக்குங்க, வேகமா மூவ் ஆகுறதை விட ரொம்ப ஸ்லோவா அப்படியே மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் உங்களை வளர்த்துறது உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதம்.